சபரிமலை என்று ஒரு மலை இருக்குதாம், அங்கு சகலரையும் காக்கும் தெய்வம் குடியிருக்குதாம். சபரிமலை என்று ஒரு மலை இருக்குதாம், அங்கு சகலரையும் காக்கும் தெய்வம் குடியிருக்குதாம். அபயம் என்று சொல்பவர்க்கு அருள் கொடுக்குதாம், இந்த அவனியெல்லாம் அவன் புகழே நிறைந்திருக்குதாம். அபயம் என்று சொல்பவர்க்கு அருள் கொடுக்குதாம், இந்த அவனியெல்லாம் அவன் புகழே நிறைந்திருக்குதாம். சபரிமலை என்றொரு மலை இருக்குதாம். பம்பை நதியில் மூழ்கி வந்தால் பாவம் விலகுதாம். பம்பை நதியில் மூழ்கி வந்தால் பாவம் விலகுதாம். நம்மை பார்ப்பவர்கள் வியக்கமேனி அழகு பெருகுதாம். நம்மை நாமே மறந்துவிடும் நிலைமை தெரியுதாம். துன்பம் நம்மை கண்டு அஞ்சி அஞ்சி ஓடி மறையுதாம். பம்பை நதியில் மூழ்கி வந்தால் பாவம் விலகுதாம். நம்மை பார்ப்பவர்கள் வியக்கமேனி அழகு பெருகுதாம். நம்மை நாமே மறந்துவிடும் நிலைமை தெரியுதாம். துன்பம் நம்மை கண்டு அஞ்சி அஞ்சி ஓடி மறையுதாம். சபரிமலை என்று ஒரு மலை இருக்குதாம், அங்கு சகலரையும் காக்கும் தெய்வம் குடியிருக்குதாம். இருமுடியை தாங்கி பலர் நடந்து செல்லும் வழியில் அவர் ஐயப்பனே சரணம் என்று முழங்குகின்ற ஒலியிலே. இருமுடியை தாங்கி பலர் நடந்து செல்லும் வழியில் அவர் ஐயப்பனே சரணம் என்று முழங்குகின்ற ஒலியிலே. கரடி புலி யானையாவும் நிறைந்திருக்கும் மலையிலே ஏதும் தொல்லை ஏதும் தொல்லை தர இதுவரையும் வந்ததில்லை எதிரிலே. கரடி புலி யானையாவும் நிறைந்திருக்கும் மலையிலே ஏதும் தொல்லை தர இதுவோ இதுவரையும் வந்ததில்லை எதிரிலே. இருமுடியை தாங்கி பலர் நடந்து செல்லும் வழியிலே அவர் ஐயப்பனே சரணம் என்று முழங்குகின்ற ஒலியிலே. கரடி புலி யானையாவும் நிறைந்திருக்கும் மலையிலே ஏதும் தொல்லை தர இதுவரையும் வந்ததில்லை எதிரிலே. சபரிமலை என்று ஒரு மலை இருக்குதாம், அங்கு சகலரையும் காக்கும் தெய்வம் குடியிருக்குதாம்.
அபயமென்று சொல்பவர்க்கு அருள் கொடுக்குதாம். இந்த அவனியெல்லாம் அவன் புகழே நிறைந்திருக்குதாம். அவனியெல்லாம் அவன் புகழே நிறைந்திருக்குதாம். சபரிமலை என்று ஒரு மலை இருக்குதாம். அங்கு சகலரையும் காக்கும் தெய்வம் குடியிருக்குதாம். சகலரையும் காக்கும் தெய்வம் குடியிருக்குதாம். சகலரையும் காக்கும் தெய்வம் குடியிருக்குதாம். சபரிமலை என்று ஒரு மலை இருக்குதாம். அங்கு சகலரையும் காக்கும் தெய்வம் குடியிருக்குதாம்.